அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன வாரம் செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் இல்லையா? தைப்பூசத்துக்கு நாங்கள் இங்கே உடுமலையிலேருந்து பக்கத்தில் பாப்பான்குளம் முருகர் கோயில்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த கோயிலுக்கு தை கார்த்திகை அன்னைக்கு போயிருந்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அப்போ போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக வாங்க, பால் காவடியெல்லாம் நிறையா வரும், ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்லா சிறப்பாக இங்கே வழிபாடு நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கோயிலில் இருந்தவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபேமிலியோட அன்னைக்கு அங்கே தான் போயிருந்தோம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம். என்னென்னா ஜனங்க எல்லாருமே பால் குடம் எடுக்கிறவங்க எல்லாம் அவங்கவுங்க வீட்டிலிருந்து தீர்த்த குடத்தில் பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வர வர முருகருக்கு பால் அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருந்தது. நாங்களும் போகும்போது பார்த்திங்கன்னா பால் வாங்கிட்டு போயிருந்தோம். போய் நல்ல கூட்டங்கிறதுனால லைனில் போகிறது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போய் கொடுக்குற பாலை எல்லாம் அவங்க அங்கே வச்சுருக்கிற பெரிய பாத்திரங்க, அண்டா அது மாதிரி இருக்கிற இடங்கள்ல ஊற்றி வச்சு அதையே அப்படியே எடுத்து பால் அபிஷேகமாக முருகருக்கு பண்ணாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த வீடியோவை எடுத்து முருகரோட பால் அபிஷேகத்தை காமிக்கணும்னு பார்த்தேன். ஆனால் பயங்கர கூட்டங்கிறதுனால என்னால் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், எல்லாரும் மனசார முருகரை வேண்டிக்கோங்க. வேண்டுனதெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கேன். சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு அவங்க அம்மா அழகாக முருகர் மாதிரியே வேஷம் போட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த குழந்தையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கோயிலை சுற்றியும் வந்து எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு தீபாராதனை எல்லாம் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு அப்புறம் ஒவ்வொரு இடமா நான் பொறுமையாக உங்களுக்காக எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் முருகருக்கு போட்டால் நல்லது இல்லையா, அதனால் அது மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் கோயிலில் பிரசாதமாக தேனும் தினைமாவும் கொடுத்தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. முருகரை நினச்சி மனசார நல்லா கும்பிட்டுட்டு பிரசாதமெல்லாம் சாப்பிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த குட்டி பையங்கள்லாம் தான் தீர்த்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணாங்க இல்லையா, அபிஷேகம் பண்ண அந்த பாலை எடுத்துகிட்டு வந்து வந்த பக்தர்கள் எல்லாத்துக்குமே பால் தீர்த்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் வாங்கி அதெல்லாம் குடிச்சிட்டு பொறுமையாக என்னால் முடிஞ்ச அளவு அங்கே இருந்த எல்லா நிகழ்வுகளையும் வீடியோவில் கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குது என்னங்கிறத எங்கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க.
முருகரோட அருள் நம்ம எல்லாத்துக்கும் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கு நானும் மனசார வேண்டிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த தைப்பூசம் ரொம்ப நிறைவாக முடிஞ்சது.